அப்பா மையன் சண்டையில் கட்சி அம்போன்னு போக போகுதா? எவ்வளவு மோசமாக இப்படி ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் மேடையில் அடிச்சுக்கிறாங்களே, இது நல்லாவா இருக்குது? அசிங்கமாக இல்லையா? கட்சிக்கு தலைவர்னு சொல்கிற ராமதாஸ் அவர்கள் நான் வச்சது தான் சட்டம்னு சொல்கிறப்ப எதுக்கு பொதுக்குழுவை கூட்டுறாரு? பொதுக்குழுங்கிறது எல்லாருடைய கருத்து கேட்டு தானே நடக்கணும், இப்படிலாம் செய்யலாமாண்டு அவருடைய மகனாக இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களை கட்சிக்காரங்கள்ட்ட தன் தகப்பனாரை பற்றி குறை சொல்கிறதும், நான் அப்படித்தான் செய்வேன், நான் ஆரம்பித்த கட்சி, நீ இருக்கிறதா இருந்தால் இருக்கலாம், உனக்கு பிடிக்கலன்னா நீ வெளியே போகலாம் அப்படின்ட்டு ராமதாஸ் வந்து அவர் மகனை பார்த்து கடுமையாக சொல்கிறதும், இது என்னங்க இது? இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் நடக்காத ஒரு வித்தியாசமானதாக இருக்குது. வீட்டுக்குள்ளே சண்டை போடுற மாதிரி பொதுக்குழுவில் வந்துக்கிட்டு அப்பாவும் மகனும் அடிச்சுக்கிறாங்களே, நல்லாவா இருக்குன்ட்டு எல்லாரும் முணுமுணுத்துக்கிறதும் சரியாக போச்சு போங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இதோடு முடிஞ்சு போச்சுன்ட்டு இன்னும் ஒரு சிலர் முணுமுணுக்கிறதும், அப்பா கோஷ்டியில் கொஞ்சம் பேரும் உள்ள கோஷ்டியில் கொஞ்சம் பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நடுவில் ஒரு சிலர் வேடிக்கை பார்த்து இதில் நமக்கு என்ன ஆதாயம்னு யோசனை பண்ணுறதும், இப்படி பல காட்சிகளை அரங்கேற்றி இருக்குது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பாண்டிச்சேரியில் நடந்த பொதுக்குழு. பொதுக்குழுவில் அப்பா மகன் அடிச்சுக்கிட்டது அந்த கட்சியில் உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லை, அரசியல் நோக்கில் அத்தனை பேர்களுக்கும் ஒரு பெரிய வியப்பையும் ஆச்சரியத்தையும் கொடுத்துருக்கு. அரசியலை இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க போங்க, இது என்ன அரசியல்னு எல்லாரும் முணுமுணுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அந்த மாநில பொதுக்குழுவில் என்ன நடந்துச்சுங்கிறத இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது தமிழகமே நோக்கிற ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் நிகழ்வாக இருக்குது. இதை விளக்கமாக விரிவாக சில நொடிகளில் உங்கள்கிட்ட சொல்ல போகிறது உங்களின் அஷ்ரஃப் அலி, Arasiyal Aayiram. Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழுவில் கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் நியமனம் தொடர்பாக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் கடுமையான மோதல் வெடிச்சிருக்கு. பொதுக்குழு மத்தியில் கட்சியுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் மத்தியில் இருவரும் காரசாரமாக விவாதம் செய்து கொண்டது பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைய போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கி அரசியல் நோக்கர்கள்ட்ட இருக்குது. இந்த கூட்டத்தில் நான் எடுக்கிறது தான் முடிவு, அதுக்கு உனக்கு இஷ்டம் இருந்தால் நீ இருக்கலாம், இல்லாட்டி அப்படின்ட்டு அடுத்த வரியை சொல்லாமல் அந்த மேடையில் இழுத்து பேசிய அந்த ராமதாஸுக்கு பதில் கொடுக்குற மாதிரி அன்புமணி ராமதாஸ் எழுந்து, நான் சென்னையில் தனியாக ஒரு அலுவலகம் திறந்துட்டேன், என்னை தொடர்பு கொள்கிறவங்க அங்கே வந்து தொடர்பு கொள்ளலாம், என்னுடைய தொடர்பு எண் இது என்று சொல்லி ஒரு நம்பரை அறிவிக்கிறாரு. இப்படி இரண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கொண்டது அந்த கட்சியில் உள்ள ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளோ பெரிய குழப்பம் வர வேண்டியதற்கு என்ன காரணங்கிற விவரத்தை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை Arasiyal Aayiram comment செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இளைஞரணி தலைவர் பதவி விவகாரத்தில் 2 முறை அன்புமணி தந்தைக்கு எதிராக கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது குறிப்பிடத்தக்கதாக பரவலாக பேசப்படுது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரியில் நடைபெற்ற நிலையில் தற்போது மோதலில் முடிவடைந்திருக்குது. கட்சியுடைய இளைஞரணி தலைவராக தனது மகள் காந்திமதியின் மகன் முகுந்தன் பரசுராமன் நியமிக்கப்படுவதாகவும் அவர் அன்புமணிக்கு உதவியாக இருப்பார் என்றும் மேடையில் வந்து ராமதாஸ் அறிவித்தார். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே எனக்கு உதவியா, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு குறுக்கிட்டு அன்புமணி ராமதாஸ் வந்து மைக்கில் பேசினார். அவன் கட்சியில் சேர்ந்தே 4 மாதம்தான் ஆகுது, அவனுக்கு போய் பதவியாக கொடுக்குறீங்கன்னு சொல்லி கோபத்தை வெளிப்படுத்தி அன்புமணி ராமதாஸ் தன் தந்தையை எதிர்த்து பேசணுன்னு ராமதாஸ் கடும் கோபம் அடைகிறாரு. இது என்னோட கட்சி, நான் தொடங்கின கட்சி, நான் சொல்கிறத நீ கேட்கணும், விருப்பம் இருந்தால் இருக்கலாம், இல்லைன்னா வெளியே போகலாம் அப்படின்னு ராமதாஸ் கடுமையான கோபத்தை வெளிப்படுத்தினார். அந்த மேடையில் இருந்து எழுந்த அன்புமணி, நான் வெளியே போகிறேன்னு சொல்லாத வகையில் பனையூரில் தான் புதுசாக கட்சி அலுவலகம் ஆரம்பிச்சிருக்கிறேன், அங்கே வந்து என்னை சந்திக்கிறவங்க சந்திக்கலாம் என்று கூறி அவர் பேசிய மைக்கை டேபிள் மேலே தூக்கி வீசினார். இந்த நிலையில் நான் தனியாக கட்சியை ஆரம்பித்தேன் என்று சொல்லாமல் தனி அலுவலகம் ஆரம்பித்திருக்கிறேன், அங்கே வந்து என்னை பார்க்குறவங்க பார்க்கலாங்கிறப்பவே அவர் ஒரு கோஷ்டியை பிரிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அந்த பொதுக்குழுவில் பரவலாக பேசப்பட்டுச்சு. சிலர் ராமதாஸ் அவர் தான் கட்சியுடைய நிறுவனர், அவர் சொல்கிறத தான் கேட்கணும்னு சொல்லி பொதுக்குழுவிலேயே கலந்து கொண்டவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ராமதாஸுடைய மகளான காந்திமதியுடைய மகன்தான் முகுந்தன். தனது அக்காவின் மகனுக்கு பதவி கொடுப்பதையே விரும்பாத அன்புமணி கோபமாக புறப்பட்டு சென்றது தான் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால் பாமக நிர்வாகிகள் அதிர்ச்சியும் அடைஞ்சிருக்காங்க. இளைஞரணி தலைவர் பதவிக்காக ராமதாஸை அன்புமணி எதிர்கொள்வது புதிது கிடையாது என்றும், கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாகவே மத்திய அமைச்சர் பதவி, நாடாளுமன்ற உறுப்பினர் என்று பல பதவிகளை வகித்த அன்புமணி ராமதாஸ் கட்சியின் இளைஞரணி தலைவராகவும் இருந்து வந்தார். இந்த நிலையில் தான் கட்சியுடைய எதிர்கால நலன் கருதி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக பொறுப்பேற்று கொண்டிருக்கார். ஏற்கனவே பாமக தலைவராக இருந்த GK மணி இப்போது கௌரவ தலைவராக நியமிக்கப்பட்டார்.
இந்த நிலையில் அன்புமணி வகித்து வந்த இளைஞரணி தலைவர் பதவியை பெறப்போவது யாருங்கிற கேள்வி தான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே எழுந்தது. இப்படிப்பட்ட நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே உள்ள பல மூத்த தலைவர்கள்லாம் நமக்கு அந்த பொறுப்பு வருமா என எதிர்பார்த்த நிலையில் அப்படி இல்லாமல் அந்த ராமதாஸுடைய குடும்பத்தில் உள்ள ஒருத்தருக்கே அதை கொடுத்தது ராமதாஸ் மேலே பலருக்கும் கோபத்தை ஏற்படுத்தினாலும் அதை வெளிக்காட்டாமல் இருந்தாங்க. இளைஞரணி தலைவர் பதவிங்கிறது அடுத்த தலைவர் போலங்கிறதுனால பல முக்கிய தலைவர்களும் காய் நகர்த்தி வந்திருக்காங்க. கடைசியில் அதனை சாதித்தும் காமிச்சிருக்கிறாரு GK மணி. GK மணியுடைய மகனும் திரைப்பட தயாரிப்பில் ஈடுபட்டு வரும் லைக்கா நிறுவனத்தில் பணியாற்றி வரும் GKM தமிழ்குமரனுக்கு பதவியை ராமதாஸ் ஏற்கனவே கொடுத்திருந்தார். அந்த பதவியை ராமதாஸ் மூலம் பெற்றுக் கொடுத்த GK மணி அன்புமணிக்காக தலைவர் பதவியை விட்டு கொடுத்தார் என்பதற்காக அவரது மகனுக்கு இளைஞரணி தலைவர் பதவியை ராமதாஸ் கொடுத்ததா அப்போது சொல்லப்பட்டுச்சு. தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை நேரில் சந்தித்து இளைஞரணி தலைவர் நியமன கடிதத்தையும் பெற்றுக்கொண்டார். இந்த நிலையில் தான் அரசியலில் அவ்வளவாக ஈடுபாடு காட்டாதவருக்கு இளைஞரணி தலைவர் பதவி கொடுத்திருப்பதை சில பாமக நிர்வாகிகளும் விரும்பலை, அதனை அன்புமணியும் ரசிக்கலை என்று சொல்லப்பட்டு வந்த நிலையில் கட்சியிலும் சொந்த சமுதாயத்தினர் மத்தியிலும் பாமக கௌரவ தலைவர் GK மணிக்கு தர்ம சங்கடங்கள் சூழல் உருவானுச்சு. பாமக இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்ட நிலையில் அந்த பதவியை வேண்டாம் என சொல்லி ராஜினாமா செய்துவிட்டு முழுக்க முழுக்க தனது தொழிலை கவனிக்க சென்று விட்டார் GK மணியுடைய மகன் தமிழ்குமரன். இதனை அடுத்து தற்போது வரை அந்த பதவி நிரப்பப்படாமல் இருந்த நிலையில தான் பாமக இளைஞரணி தலைவர் பதவிக்காக பலரும் முட்டி மோதி வந்த நிலையில் பேரனுக்கு ராமதாஸ் பதவி கொடுத்ததால் அன்புமணி கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அன்புமணி ராமதாஸுடைய முடிவை நேரடியாக பகிரங்கமாக பொதுக்குழுவில் எதிர்த்த அன்புமணி ராமதாஸ் தந்தைக்கு எதிராக அரசியல் செய்ய முடிவெடுத்து தனியாக ஒரு அலுவலகத்தை திறந்து அந்த அலுவலகத்தில் என்னை சந்திக்க வர்றவங்கெல்லாம் சந்திக்க வரலாம் என்று சொல்லி அறிவிப்பு செய்ததும் தனி ஒரு தொடர்பு எண் கொடுத்ததும் அந்த பொதுக்குழுவில் பரவலாக பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் நான் சொல்கிறதைத்தான் நீ கேட்கணும், இஷ்டம் இருந்தால் கேட்கலாம் இருக்கலாம், இல்லாட்டி வெளியே போ என்று பகிரங்கமாக ராமதாஸ் தன் மகனை சொல்லி இருப்பதும் கட்சிக்குள் ஏதோ ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட போகிறது, கட்சி வரக்கூடிய 2026 தேர்தலில் ஒரு பெரிய பங்களிப்பு செய்யும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி என்று அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி அடித்து கொள்றதுனால அது வலுவிழந்து போய்விடுங்கிற ஒரு நிலைமை தான் இன்றைக்கி அரசியலில் உருவாகியிருக்குன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சிலர் மனதிற்குள்ளே சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி போய் முடியும்? தந்தை மகன் சண்டை சரியாயிடுமா? பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது உடையுமா, ஒன்று சேருமா, என்ன ஆகுங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செய்கிறதோட உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரசியல் நிகழ்வுகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள் நாலு சுவருக்குள் உள்ளது உள்ளபடி கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.